அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது போட்டித் தேர்வில். இது வரைக்கும் இதிலிருந்து கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு சட்டமை கொடுத்து, இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொருத்துகளை கொடுத்து கேட்குறாங்க. இப்போது நம்ம இந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை முழுமையாக நம்ம என்ன பண்ணுவோம்னா பார்ப்போம், என்னென்னலாம் எக்ஸாமுக்கு கேட்டிருக்காங்க கேள்வி. இந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா சில இடத்துல புரியாது. ஸ்கூல் புக்லேயும் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க, 10th புக்லேயும் இருக்கும், 1935 சட்டம் இருக்கும், 2005 எடிஷன் புக்லேயும் இருக்கும். அதை பார்த்தா நம்மளுக்கு என்ன கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதை எப்படி எளிய வடிவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு பாருங்க. சரியா? ஃபஸ்ட்டு பாருங்க, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தெரியக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இப்போ இந்தியா யாரது கட்டுப்பாட்டில் இருந்தது நம்மளுக்கு தெரியும். 200 ஆண்டுகளாக பிரிட்டிஷின் கட்டுப்பாட்டு கீழ் இருந்தது. அப்போ இந்தியர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, அப்போ இந்தியர்களுக்கு என்ன உரிமையை வேணும்னு கேட்டாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை எப்படி கொடுத்தாங்க, கொடுப்பதற்கு முன்பு ஒவ்வொரு வாட்டியும் சட்டங்களை போட்டிருப்பாங்க. அந்த சட்டங்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அப்ப தெளிவா பார்த்துக்கோங்க, பிரிட்டிஷ் அரசாங்கமிடம் நம்ம அடிமையாக இருந்தோம். அப்போ இந்தியர்கள் கேட்கக்கூடிய உரிமை பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்படி நம்மளுக்கு வழங்குறாங்க. அப்ப வழங்குவதற்கு முன்பு இந்தியாவில் ஒவ்வொரு வாட்டி சட்டங்கள் போட்டு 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 கொண்டு வருவார்கள். அப்போ இந்த சட்டமானதை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஆங்கிலேயர் போட்ட முக்கியமான சட்டத்திலிருந்து சுதந்திர சட்டம் வரைக்கும் நம்ம பார்க்கணும். அப்ப 47 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, பிரிட்டிஷ் நம்ம முதல் முதல்ல வரும்போது கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்ற ஒரு கம்பெனி நிர்வாகத்தை என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவில் வச்சாங்க. நம்மளுக்கு முதல்ல என்ன ஏற்பட்டது நம்மளுக்கு தெரியணும். நம்மளோட வங்காளம் பெங்கால்ல என்ன ஏற்பட்டதுன்னா பஞ்சம் ஏற்பட்டது. சார் பஞ்சம் ஏற்பட்டது எப்போ சார் ஏற்பட்டதுன்னா 1770லிருந்து 1772 காலகட்டம் வரை நம்மளுக்கு பஞ்சம் ஏற்படும் காலகட்டத்தில் நம்ம கிழக்கிந்திய அரசாங்கத்திடம் கேட்டோம் கம்பெனியை. அப்போ கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு என்ன கேட்டாங்கன்னா கடன் உதவியை கேட்டார்கள், லோன். அதனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, கிழக்கிந்தியா கம்பெனிக்கு நம்ம லோன் கொடுத்தோம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சமானது போய்விடும், அதற்கு பதிலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனியை நம்ம ஒழுங்குமுறை பண்ணோம்னா இந்தியாவை ஆட்சி செய்யலாம் என்பதற்காக கிழக்கிந்திய கம்பெனியை ஒழுங்குமுறை செய்தார்கள். சார் எப்படி சார் இதை செஞ்சாங்க? இங்க வருங்க. அப்போ முதல்ல இதான் இந்தியாவா? இப்ப இதான் இந்தியா. இப்ப இந்த இந்தியாவுல கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு. அப்போ முதல்ல சும்மா வணிகத்துக்கு வந்த கம்பெனி என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் முழுமையாக ஒரு பகுதி ஆக்கிரமிச்சாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆங்கிலேயர் கட்டுப்படுத்தியது மூணு முக்கியமான பகுதிகள்: வங்காளம், பம்பாய், மெட்ராஸ் மாகாணம். அப்ப முதல் முதல்ல வங்காளம், ரெண்டாவது பம்பாய், மூணாவது மெட்ராஸ். இதையும் வரிசை பண்ண சொல்லி கேட்கலாம். அப்போ முதல் முதல்ல நம்மளுக்கு உரிமைகள் கொடுக்க மாட்டாங்க. சரி, நம்ம எப்படிதான் சார் உரிமையை பெறலாம்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அவையில நம்ம முதல்ல நுழையலாம்னு யோசிப்போம். அப்ப ஆங்கிலேயர்கள் முதல்ல நம்மளுக்கு கொடுத்தது அவையில் நுழைவது. அவையில நுழைஞ்சா மட்டும் போதாது, இந்தியர்கள் கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் வாங்குறோம்னு சொல்லி அதுக்கு அடுத்த கட்டம் குஷின், கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை வாங்கியிருப்போம். கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆட்களின் எண்ணிக்கையை அவையில் அதிகரிச்சோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன கிடைச்சது? படிப்படியாக கேட்டு கேட்டு ஒவ்வொரு சட்டத்திலும் ஒவ்வொரு உரிமைகள் கிடைத்தது. அப்போ நம்ம ஒவ்வொரு சட்டம் பார்க்க போறோம். அந்த சட்டம் யாரால் உருவாக்கப்பட்டது, அந்த சட்டத்துக்கு நோக்கம் என்ன, அந்த சட்டத்தில் ஏதாவது ஒரு சிறப்பு விஷயம் இருக்கா, இல்லை ஏதாவது முக்கியமான குறைபாடுகள் காணப்படுதா சார், அதை மட்டும் தான் பார்க்க போறோம். அப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் போட்டி தேர்வில் என்ன கேட்பாங்களோ அதை முழுமையாக பார்க்க போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் பார்ப்போம். முதல் சட்டம் பார்த்தோன்னா ஒழுங்குமுறை சட்டம், ரெகுலேஷன் ஆக்ட். அப்ப ரெகுலேஷன் ஆக்ட்னா என்ன சார்? அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனியை ஒழுங்குமுறை செய்வதற்காக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. அப்போ வணிகத்துக்காக வந்த கம்பெனியை ஒழுங்குமுறை பண்றோம். அதான் என்னது? ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட ரெகுலேஷன். அப்போ இதை முதல் முதல்ல நான் உனக்கு சொல்லிட்டேன். கடன் உதவியை நாடிய கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்ணாங்க? ஒழுங்குமுறை பண்ணோம்னா இந்தியாவில் நம்ம என்ன பண்ணலாம்? ஆட்சி செய்யலாம். அப்போ ஃபர்ஸ்ட் அந்த ஆக்டை பாரு, 1773. அப்ப ரெகுலேஷன் ஆக்ட் எப்போ வந்ததுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டா 1773ல வந்தது. அப்ப இந்த சட்டத்துல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் பாரு, உனக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்? முதல் முதல்ல வந்தது வங்காளம். அப்ப வங்காளத்தில் வரும்போது இங்க இருக்கக்கூடிய கம்பெனியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆளுநரை நியமனம் பண்ணார்கள். அப்போ கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனியை பார்த்துக்கணும்னு சொல்லி யாரை நியமனம் பண்ணாங்க? ஆளுநரை நியமனம் பண்ணார்கள். ஆளுநர் இங்கிலீஷ்ல கவர்னர், அவரை நியமனம் பண்ணாங்க. அந்த கவர்னருக்கு என்ன பெயர் மாற்றப்பட்டது என்றால் கவர்னர் ஜெனரல். தமிழ்லையும் அப்படியே தான் போன கவர்னர் ஜெனரல். அப்ப கவர்னர் ஜெனரல்னு மாற்றப்பட்டது.
அப்போ வங்காளத்தில் இருந்த ஆளுநரை இப்ப என்னன்னு மாத்திட்டாங்க? Governor general of Bengal. அப்போ சும்மா இருந்த கம்பெனிக்கு ஆளுநர்னு ஒரு ஆளை போட்டாங்க. அந்த ஆளுநரை என்னென்ன பண்ணிட்டாங்க? ஃபுல்லா அந்த நிர்வாகத்தை பார்த்துக்கிற மாதிரி ஒரு கவர்னர் ஜெனரல்ன்ற ஒரு பதவியை உருவாக்கிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு கேட்ட கேள்வி, முதல் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால், வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? Warren Hastings. இந்த கேள்வி நம்மளுக்கு கேட்பான். அப்போ வங்காளத்தில் இருக்கக்கூடிய முதல் கவர்னர் ஜெனரல் யார்? Warren Hastings. இப்போ அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இது கேட்ட கேள்விதான். ப்ரீவியஸ் இயர் என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு கேட்டிருப்பாங்க. அப்போ இது முக்கியமான கேள்வி, நல்லா பார்த்துக்கோ. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்து பாரு, இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் இருந்து நம்மள ஃபர்ஸ்ட் ஸ்லைட்ல இருந்து நம்மள கொஷின் என்னன்னா, ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு வந்தது? 1773. அது ஒரு கொஷின். அதை ஒழுங்குமுறை பண்ணணுன்றதுக்காக பதவி கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு மாத்துனாங்க, வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல். அப்ப முதல் ஆள் யாரு? Warren Hastings. அப்ப கம்பெனியை நம்மளால் என்ன அளவுக்கு ஒழுங்குமுறை பண்ண முடியுமோ அதை முழுவதும் பிரிட்டிஷ் அரசாங்கம் பண்ணியிருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு கொஷின் பேப்பர்ல எப்படி தெரியுமா கேட்கலாம்? கிழக்கிந்திய கம்பெனி எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு கொஷின் கேட்கலாம். ஐரோப்பிய வருகையில பிடிச்சிருப்பீங்க. 31 டிசம்பர் 1600ல எலிசபெத், முதலாம் எலிசபெத் கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்குனாங்க. இதுவும் கேட்ட கேள்வி. அப்ப இதையும் நம்ம படிக்கணும். அப்ப முதல் ஸ்லைடு நல்லா பார்த்துக்கோ. 1772 பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து 73ல கொண்டு வந்தார்கள். அதுல இதெல்லாம் மாற்றப்பட்டது, கரெக்டா பார்த்துக்கோ. அப்ப வங்காளத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யணும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பின்புலம் என்ன? கம்பெனியை ஒழுங்குமுறை பண்ணறோம். இதான் ரெகுலேஷன் ஆக்ட். இப்ப அடுத்து பாரு, இதுல இந்த ரெகுலேஷன் ஆக்ட்ல என்னெல்லாம் சார் நடந்தது அதை தான் இங்க முழுமையாக கொடுத்துருக்கேன். என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, நான் சொல்லிட்டேன், 1770ல இருந்து 72 வரைக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. உணவுக்கே சாப்பாடு கிடையாது. அப்போ விவசாயி என்ன பண்ணுவான்? கட்டாயம் கடனுதவி பெறுவான். பஞ்சம் ஏற்பட்டு உணவு இல்லாம வறுமையில இருந்து விடுவான். அது மட்டும் இல்லை, அப்ப அங்க பார்க்கக்கூடிய ஆட்களும் கைவினை தொழில் எல்லா பார்க்கக்கூடிய ஆட்களும் என்ன ஆயிடுவாங்க? பஞ்சத்தில் அடிபட்டு என்ன ஆவாங்க? வர வழியே இல்லாத சுச்சுவேஷன்ல கம்பெனி நோக்கி நாடுவார்கள். அப்ப அதுதான் ரெண்டாவது பாயிண்ட்ல கொடுத்துருப்பேன். அப்போ நல்லா பார்த்துக்கோ, வங்காளத்தின் பொருளாதாரத்தை நம்பி இருந்தக்கூடிய மக்கள் ஏமாற்றப்பட்டு என்ன ஆனாங்க? விவசாயிகள். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் என்ன பண்ணாங்க? கம்பெனி நாடினார்கள். ஆனா கம்பெனி என்ன பண்ணுச்சு? பெரும் செல்வத்தை இருக்கக்கூடிய விஷயத்தை ஏமாற்றி விட்டது. நான் சொன்ன கதைகள் அப்படியே முழுமையாக இருக்கும்.
நான் சொன்னேன்ல, அப்போ கிழக்கிந்தியா கம்பெனி நம்ம ஒழுங்குமுறை செய்தோம் என்றால் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவில் என்ன ஆகும்? ஆட்சி செய்யும். அதனால் பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னு பாரு. அடுத்த மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கம் decided to interfere the affairs of the company. அப்ப கிழக்கிந்தியா கம்பெனி கட்டுப்படுத்துவது. அப்ப வங்காளத்தில் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டது. அந்த சட்டம் ஒழுங்குமுறை சட்டம். ரொம்ப முக்கியமான சட்டம் இது. அதுல இருக்கக்கூடிய இந்த ஒரு கதை, சரியா? இந்த கதை இப்ப இங்க பார். அப்படி அந்த சட்டத்துல என்னதான் சார் கொண்டு வந்தாங்க, அந்த சட்டத்தில் என்னெல்லாம் கொண்டு வரப்பட்டது, the most important. இங்க பாரு, இதுல இருந்து தான் நம்மளுக்கு கொஸ்டின் ஏரியா. அப்ப ஃபர்ஸ்ட் பாரு, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பாரு. முதல் முதல்ல ஒன்று பாரு, கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், இயக்குனர் குழு அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இங்கிலீஷ்ல கோர்ட் ஆஃப் டைரக்டர், அப்ப COD இப்படி சொல்லலாம் ஷார்ட்டா, COD. இந்த கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ன்றவங்க யாருன்னா, கிழக்கிந்திய கம்பெனி உருவாச்சுல, அந்த கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் நடத்தக்கூடிய நபர்கள் அவர்கள் தான் யாரு? Court of directors. அவர்களோட ஆண்டு பார்த்தோன்னா ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு உறுப்பினர் தேர்ந்தெடுப்பாங்க, அது வருஷம் வருஷம் மாறுவாங்க. ஆனா இந்த சட்டத்தின் மூலம் அவங்களோட ஒரு வருஷம் இருக்கக்கூடியது என்ன ஆச்சுன்னு பார்த்தோன்னா என்ன ஆச்சு? எக்ஸ்டெண்ட் ஆச்சு, 4 வருஷமா மாத்திட்டாங்க. அப்போ ஒரு வருஷம் இருந்த பதவி காலமானது உறுப்பினர்கள் நீட்டிக்கப்பட்டது. இங்க கொடுத்துருப்பான் பாரு, was the member was extended 1 year to 4 year. அப்போ இயக்குனர் குழுன்னு ஒரு குழு இருக்கு. அவங்களோட வேலை என்னன்னா, கிழக்கிந்தியா கம்பெனி என்னெல்லாம் வணிகம் செய்வதோ அந்த வணிகத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவது, கண்காணிப்பது. அந்த குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பதவிக்காலம் ஓராண்டு, அந்த பதவிக்காலம் 4 ஆண்டு நீட்டிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 4இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஆண்டுதோறும் வெளியேற்றப்படுவார்கள். அப்ப 4இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டு? ஓராண்டுக்கு ஒரு முறை வெளியேற்றப்படுவார்கள். வெளியேற்றப்படுவார்கள்னா என்ன ஆகும்? ரிட்டையர்மெண்ட் ஆவாங்கன்னு அர்த்தம். அப்ப ஏன் சார் இந்த ப்ராசஸை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அப்பதான் கம்பெனியோட ஒழுக்கம் என்ன ஆகும்? ரெகுலேஷன் ஆகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப வெளியேற்றக்கூடிய நபர்கள் திரும்ப கம்பெனிக்குள்ள வரலாமா சார்? இந்த கோர்ட் ஆஃப் டைரக்டருக்குள்ள வரலாமா? வர முடியாது. There are no eligible for reappointed. அப்ப திரும்பவும் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார்கள். இப்ப தெளிவா பார்த்துக்கோ, கிழக்கிந்திய கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கிழக்கிந்திய கம்பெனியில கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இயக்குனர் குழு, அதை முழுமையாக வழிநடத்தக்கூடியவர்கள். அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஓராண்டு. அந்த ஓராண்டை இந்த சட்டத்தின் மூலம் 4 ஆண்டாக மாற்றினார்கள். மாத்தினது மட்டும் இல்லாம 4இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓராண்டுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவார்கள்? வெளியேற்றப்படுவார்கள், ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியேற்றின நபரை திரும்ப உள்ள என்ன பண்ண மாட்டாங்க? கொண்டு வர மாட்டார்கள். இவ்வளோ இம்பார்ட்டன்டான ப்ரொசீஜர்ஸை முழுமையாக பண்ணாங்க அரசாங்கம்.
சரியா? இவ்வளோ இம்பார்ட்டன்டான விஷயத்த முழுமையாக பண்ணார்கள். இங்க அடுத்து பார், நான் சொல்லிட்டேன், ஒரு புதிய பதவியை உருவாக்கியாச்சு, கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால். அந்த பதவி வகிக்கக்கூடிய நபருக்கும் ஒரு நிரந்தரமான 5 ஆண்டு காலம் விதிக்கப்பட்டது. அப்ப அவருக்கும் ஒரு நிரந்தரமான காலம் விதிக்கப்பட்டது. இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் கிழக்கிந்திய கம்பெனியை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வராங்க. அப்போ இது வரைக்கும் வணிகத்துக்காக செயல்பட்ட கிழக்கிந்திய கம்பெனியை இப்ப என்ன பண்றாங்க, ஒரு ஒழுங்குமுறை செய்யறாங்க. இதுதான் இருக்கணும், இதுதான் இருக்கக்கூடாது, நம்ம இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கக்கூடாது, அதுதான் இந்த சட்டம். அப்ப கம்பெனியை சீர் செய்வது அப்படி கூட சொல்லலாம், ரெகுலேஷன். அதுதான் இந்த முழு சட்டம். இந்த பேஜை பார்த்துக்கோ, இந்த பேஜில் இச்சட்டத்தில் என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். மெயினான விஷயம், நீயா படிச்சுன்னா ஓரளவு புரியாது, ஒரு வாத்தியார் யாராவது எடுத்தாங்கன்னா ஒரு கம்பல்சரினாகும் புரிஞ்சிடும். சரியா? இப்ப அடுத்து பார், இச்சட்டத்தில் என்னென்னலாம் விஷயங்கள், நிறைய விஷயங்கள் காணப்படும். சார் இச்சட்டத்துல என்னென்னலாம் சார் காணப்படுது? இப்போ ஒண்ணு ஒண்ணா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா அதை முழுமையாக பார்ப்போம். இங்க பாரு, இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அதிகபட்ச உச்ச வரம்பு உனக்கு தெரியும். இப்போ நான் இப்ப தப்பு பண்ணியிருக்கோம், ஒரு கேஸ்ல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அப்ப நம்ம எங்க போவோம்? கோர்ட்டுக்கு போவோம். அப்ப அதே மாதிரி தான் இப்ப இதான் இந்தியானா வங்காளத்தை முழுமையாக ஆட்சி பண்ணிட்டாங்க, அங்க ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்ணிட்டாங்க, அதை பார்த்துக்க ஒரு ஆளுநரையும் போட்டாச்சு. கரெக்டா? இப்ப இங்க பாரு, ஆளுநர், ஆளுநர். அப்ப ஆளுநர் கீழே பார்த்தோன்னா 4 பேர் நிர்வாக சபை இருப்பார்கள். அப்ப எத்தனை பேர் ஆளுநர் கீழே இருப்பாங்க? 4 பேர். அப்ப ஏதாவது மிக முக்கியமான நடவடிக்கை ஆளுநர் எடுக்கணும்னா இந்த 4 பேருடையும் கேட்டு டிஸ்கஸ் பண்ணி தான் எடுப்பார். அப்போ 4 பேருமே ஓட்டு. இப்ப ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் கம்பெனில சீர்திருத்தம் செய்யணும், அப்போ ஆளுநர் இந்த 4 பேரிடம் கேட்பார். நிர்வாக சபை, இங்கிலீஷ்ல எக்ஸிகியூட்டிவ் கவுன்சில் கேட்பாரு, அவங்களிடம் கேட்டு முடிவெடுப்பார். சப்போஸ் 2 பேர் அதை கொண்டு வாங்க சார், 2 பேர் அதை வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா டை ஆகும்போது ஆளுநர் ஓட்டு போடுவார். அப்ப ஆளுநரின் முடிவு தான் அதிகபட்சம். இதுல இருந்து என்னதான் சார் சொல்ல வரீங்க? ஒன்றும் இல்லை, ஆளுநருக்கு அதிக அதிகாரம் உண்டு. அவர் கீழே வேலை பார்க்கக்கூடிய நபர்களிடம் அவர் ஆலோசனை கேட்டு தான் எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கணும். அப்போ அந்த ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. அதை நம்ம மெயினா சொல்ல வரோம். அதுக்கு அடுத்து இப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பு பண்ணி நான் கோர்ட்டுக்கு போறேன்னு சொன்னேன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன், ஏதோ ஒரு கோர்ட்டுக்கு போறேன் இப்போ, அப்ப என்ன சார் நடக்கும்? அப்ப கம்பெனி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வதற்காக ஃபோர்ட் வில்லியம் கல்கத்தாவில் என்ன பண்ணாங்க, ஒரு சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்தை கொண்டு வந்தார்கள். அந்த உச்ச நீதிமன்றம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம். 1774 இங்க கொடுத்துருக்கேன் பாரு, 1774ல கொண்டு வரப்பட்டது.
அப்போ இது நம்மளுக்கு ஒரு கொஷின். அப்போ இந்த கோர்ட்ல மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க, அதோட முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்துட்டு வர, சீஃப் ஜஸ்டிஸ் யாருன்னு பார்த்துட்டு வர. நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் பாக்ஸில் ஒரு பேர் போட்டு கொடுத்துருக்கோம், 8வது புத்தகத்தில் 2வது லெசன்ல. அதை பார்த்து என்ன பண்ணு, கமெண்ட் பண்ணு, சரியா? அப்போ ஃபுட் வில்லியம் எங்க கட்டப்பட்டது? முதல் முதல்ல 1774 எங்க கட்டப்பட்டது? உச்ச நீதிமன்றம் கல்கத்தால கட்டப்பட்டது. அதோட முதல் தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்து என்ன பண்ண, கமெண்ட் பண்ணு, சரியா? கூட எத்தனை நீதிபதிகள் இருந்தாங்களோ என்ன பண்ண, போட்டா போதுமானது, பார்த்துக்கிட்டா. அப்ப இது நம்மளுக்கு கொஷின் ஏரியா இதை கேட்டிருக்காங்க. இப்ப அடுத்து பார்த்தோன்னா இதுல மிக உச்ச வரம்பான விஷயம் என்னன்னா எனி கிஃப்ட். அப்போ கம்பெனின்னு நம்ம ஒண்ணு பண்றோம், அந்த கம்பெனிக்கு ஏதாவது சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்பட்டாலோ அல்லது நீதிபதிகளுக்கு சிறப்பு சலுகை கொடுக்கப்பட்டாலோ முழுமையாக சட்டத்தின் மூலம் தடை செய்யப்பட்டது. சார் என்ன சார் சிறப்பு சலுகை நீங்க சொல்றீங்க? இப்ப அப்படியே இங்க பாரு, இப்போ இங்க இது கம்பெனி, இந்த கம்பெனியில இருக்கக்கூடியது ஆளுநர், 4 நிர்வாக சபை, இவர்களுக்கு ஃபேவர் பண்ணணும்னு சொல்லி இவங்க 2 பேருக்கு நம்மளுக்கு ஏதாவது பரிசு தொகையோ கொடுக்க, அப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படும் போது இவங்க ஃபேவரா பேசுவாங்க. அது இல்லை அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம், அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் நம்ம ஏதாவது ஃபேவர் பண்றோம் அப்படின்னா அங்க நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கக்கூடாது. நேர்மையாகவும் ஒழுங்காகவும் கிழக்கிந்தியா கம்பெனியை இந்தியாவில் நடத்தணும், ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை. அப்போ எந்த ஒரு கிஃப்ட் சலுகையும் வாங்கக்கூடாது, அந்த இங்க இர்ரெகுலராக நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது என்பதற்காக எனி கிஃப்ட் இன் கைண்ட்ஸ் இல்லை கேஷ் அப்படின்னு கொடுத்துட்டான். அப்போ பசங்களுக்கு புரியணும். அப்போ இந்த பேஜில் என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆளுநர் கீழே 4 நிர்வாக சபை உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். மிக முக்கியமான முடிவுகள் எப்பவுமே ஆளுநர் இவர்கள் 4 பேரிடம் கேட்டுதான் எடுப்பார். இவங்க ஒவ்வொருவர் கீழேயும் ஆள் இருப்பாங்க, சரியா? அது நம்மளுக்கு வேண்டாம். அந்த 4 பேரிடம் கேட்கும்போது சப்போஸ் ரெண்டு ரெண்டு பேர் இங்க இருந்துட்டாங்கன்னா ஆளுநர் முடிவே அதிகபட்சமானது. அதுக்கடுத்து கல்கத்தா ஃபுட் வில்லியம்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா ஒரு சுப்ரீம் கோர்ட்டை உருவாக்கினார்கள். அந்த சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி யாருன்னு உன்னை பார்த்துட்டு வர சொல்லி கமெண்ட் பண்ணு. அது மட்டும் இல்லை, அதிகபட்ச உச்சக்கட்ட வரம்பே நான் ஆளுநருக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்ப எல்லா விஷயங்களும் ஆளுநர் நினைச்சா பண்ணலாம். அதற்காக ஆளுநருக்கும் நிர்வாக சபையில இருக்கக்கூடியவர்களுக்கும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம ஏதாவது ஃபேவர் பண்ணிடுவோம் என்பதற்காக அதையும் தடை விதிச்சிருக்காங்க இந்த சட்டத்துல. அப்ப இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய என்னென்னலாம் விஷயங்கள்ன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப அடுத்து பாரு, அடுத்து பார்த்தோம்னா இந்த சட்டத்துல என்னதான் சார் நல்ல விஷயம் இருக்கு? நல்ல விஷயம்னு பார்த்தா ஒன்னே ஒண்ணுதான். அதை தான் நான் பிரிச்சு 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 கொடுத்துருப்பேன். ஒரே விஷயம் என்னன்னா, கிழக்கிந்திய கம்பெனியை என்ன பண்ணாங்க, முழுமையாக ரெகுலேஷன் பண்ணது. அதுதான் மிக முக்கியமானது. கிழக்கிந்திய கம்பெனியை ரெகுலேஷன் பண்ணாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் பாரு, அதுதான் கொடுத்துருப்பேன். அப்போ இங்க பாரு, the affairs of the company under the control of parliament, British parliament. அப்போ கம்பெனியை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் கட்டுப்படுத்தியது, கண்ட்ரோல் பண்ணியது. அது ஒரு மெரிட்ல, சரியா? அது ஒரு மெரிட். அதுக்கு அடுத்து பாரு, வெல்ஃபேர் ஆஃப் the Indians. அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியர்களுக்கு ஏதாவது நல்ல திட்டங்களை பண்ணுவோம், நல்லது பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடியது. மூணாவது பாயிண்ட் பாரு, எல்லாம் ஒரே பாயிண்ட் தான், பட் அதை சொல்லக்கூடிய விஷயம் மாறி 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 நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். சரியா? மூணாவது பாயிண்ட்டை பாரு, end to the oppression rule of the company and provide a framework for the future enacted related to the government of India. அப்படின்னா என்ன சார்? ஒன்றும் கிடையாதுப்பா. எதிர்காலத்தில் இந்தியர்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்களை பண்ணணும்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், அதன் மூலமாக கம்பெனி ஒழுங்குமுறை பண்றோம், அவ்வளவுதான். இதுதான் இந்த விஷயங்கள். அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மெரிட்ல இது ஒன்றே ஒன்று தான், ஒழுங்குமுறை பண்றோம், கம்பெனியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரோம், இந்தியர்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்களை வெல்ஃபேரா பண்றோம், அவ்வளவுதான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ அடுத்து பார்த்தோன்னா இதுல என்னென்னலாம் சார் குறைபாடுகள் காணப்படுது, இதுல என்னென்னலாம் சார் குறைபாடுகள் காணப்படுதுன்னு பாரு. நம்ம சொல்லியாச்சு, என்ன சொல்லிட்டோம்? சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம், கவர்னர் ஜெனரல்னு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம், நிர்வாக சபை உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டோம். ஆனா அவங்க யாருன்னு ஒழுங்கா பிரிட்டிஷ் அரசாங்கம் வரையறை கொடுக்கல. வரையறைன்னா என்னது? வரையறை வரைமுறைன்னா என்னது? டிஃபைன் பண்ணல. இவங்க இந்த வேலை தான் பண்ணணும், இவர்களுக்கு இந்த பணி தான், இவர்களுக்கு இந்த பணி தான் என்ன பண்ணல பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒழுங்கா என்ன பண்ணல, டெஃபினிஷன் மாதிரி ரெகுலேட் கொடுக்கல. அதனால் இதுவும் ஒரு குறைபாடு. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி நீங்க இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை தான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆளுநர் உங்களுக்கு இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை தான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. நிர்வாக சபையில் இருக்கக்கூடியவர்கள் மிக முக்கியமான முடிவுல கலந்து கொள்ளலாம், ஆனால் ஆளுநரே அதிகமானது அப்படின்னு ஒழுங்கா தெளிவா சொல்லலை. அதுதான் முதல் பாயிண்ட்ல குறைபாடு. அப்ப குறைபாடுல ஒண்ணு, யாருக்கு என்ன வேலை பார்க்கணும், என்ன டெஃபினிஷன், என்ன வரையறைன்னு தெளிவாக சொல்லலை. முதல் குறைபாடு இதுப்பா. ரெண்டாவது பாரு, the member of executive council of governor general has created problems. உனக்கு நான் சொல்லிட்டேன், ஆளுநர் கீழே 4 பேரு. அப்ப இந்த 4 பேர் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு ஆளுநர் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், இல்ல ஆளுநர் ஏற்றுக்கொள்ள முடிவை இந்த 4 பேர் ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம். அப்ப இதுவும் ஒரு குறைபாடாக சொல்லப்படுகிறது. அப்ப இவங்க அக்செப்ட் பண்ணா இவர் மறுக்கிறார், இவர் அக்செப்ட் பண்ணா இவர் மறுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்ப யாரா இருந்தாலும் ஆளுநர் தான் அதிகபட்சம். அப்ப இவங்க 4 பேர் சொல்லக்கூடிய விஷயம் அவங்களுக்கு முரண்பாடா இருக்கும்ல, அப்ப அதுவும் ஒரு குறைபாடாக காணப்படுகிறது. அதுக்கு அடுத்து பார், நான் உனக்கு சொல்லிட்டேன், என்ன சொன்னேன்? வங்காளம் தான் முதல் முதல்ல கைப்பற்றப்பட்டது. ரெண்டாவது பம்பாய், மெட்ராஸ் மாகாணம். அப்போ மெட்ராஸ் மாகாணமும் பம்பாயும் இருக்குல்ல, அது யாரின் கட்டுப்பாட்டு கீழே செயல்படும்? வங்காளத்துக்கு கீழே செயல்படும். ஆனால் அவர்களும் என்ன பண்ணல, ஒழுங்கா ஒபே பண்ணல.
சொல்றது புரியுதா? வங்காளத்தின் கீழே தான் பம்பாயோ மெட்ராஸோ செயல்படணும், ஆனா செயல்படலை. அப்போ ஓபே மதிக்கலை. அப்ப மதிக்காம போனதால் நிர்வாகம் என்ன ஆகாது, ஒழுங்கா நடைபெறாது. அதை தான் இங்க மென்ஷன் பண்றாங்க. அதுக்கெல்லாம் சரி செய்வதற்காக தான் யார் வந்தா? வில்லியம் பெக்த் 1784 வருகை தருகிறார். அப்போ நல்லா தெளிவா பார்த்துக்கோ, ஒழுங்குமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய மெரிட், நிறைகள் குறைகள் எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இதையும் நம்மளுக்கு மெயின்ஸ்ல கூட கேட்கலாம். நம்ம என்ன பண்ணா போதும், அப்படியே இந்த பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதுனா போதுமானது. அப்ப மிக முக்கியமானது இதுல என்னதான் சார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்னு இருந்ததை வங்காளத்தின் ஆளுநர் என்பதை கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு மாத்தினாங்க. வாரன் ஆன்ஸ்டிங் முக்கியமான நபர். அது மட்டும் இல்லாமல் வங்காளத்துக்கு கீழே தான் பம்பாயும் மெட்ராஸும் இருக்கும், அதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சுப்ரீம் கோர்ட் வந்து 1774 உருவாக்கப்பட்டது, அது முக்கியமான பாயிண்ட். அதில் மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோ, அதோட நிறைகள் குறைகள். சரியா? இப்போ அடுத்து போவோமா? இப்போ அடுத்து பாரு, William Pitt. Sir William Pitt என்ன சார் பண்ணாரு? அப்போ என்னென்னலாம் ஒழுங்குமுறை சட்டத்தில் தப்பு இருந்ததோ அதை நம்ம என்ன செய்வோம், சரி செய்வோம். சார் ஒழுங்குமுறை சட்டத்தில் நம்ம திருத்தம்லாம் செஞ்சிருக்காங்களே, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன வருமோ அதை மட்டும் படிச்சா போதும். அப்போ இங்க நல்லவர் வில்லியம் பிக்த் வந்து என்ன பண்றாருன்னா, முதல்ல பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல மசோதாவை கொண்டு வரார். அந்த மசோதாவை அவர் கொண்டு வந்தது ஜனவரி 1784. கிட்டத்தட்ட அந்த மசோதா வேணுமா வேணாமா டெபிட் ஆகி 7 மாசம் கழிச்சு ஆகஸ்ட்ல நிறைவேற்றப்பட்டது. அப்போ வில்லியம் பிக்த் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வரார். அந்த மசோதா தான் பிக்த் இந்தியா மசோதா. அந்த மசோதா ஜனவரியில கொண்டு வந்து ஆகஸ்ட்ல தான் நிறைவேற்றப்படுகிறது. 7 மாசமாக இரு அவையிலும் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. அப்போ வில்லியம் பிக்த் என்னதான் சார் கொண்டு வந்தார், அதை தான் பார்க்க போறோம். இப்ப பாரு, இந்த சட்டத்தில் என்னெல்லாம் காணப்பட்டது, இது the most important. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய போட்டித் தேர்வில் கேட்கக்கூடியது பிக்த் இந்தியா சட்டம். சரியா? இப்ப இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன், ஆளுநர்னு ஒரு ஆள் இருப்பார். யாரு? வங்காளத்தில் கவர்னர் ஜெனரல். அவரு இதுக்கப்புறம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் தான் அவரை நியமனம் செய்யும். அப்ப பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய அரசர் தான், அரசியோ அரசரோ தான் என்ன பண்ணுவாங்க, கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் என்ன பண்ணுவாங்க, நியமனம் செய்வார்கள். உனக்கு சொல்லிட்டேன், அவரு கீழே மொத்தம் 4 பேர், கரெக்டா? அந்த 4 பேர் எண்ணிக்கையை 3ஆக குறைத்தார்கள், 3 பேருன்னு குறைச்சாங்க.
அப்போ நிர்வாக சபையில் 4 பேர்னு போன சட்டத்தில் பிடிச்சோம். அந்த 4 என்னவா மாத்தினாரு? 3ஆக மாத்தினார். ஏன் சார் 3ஆக மாத்தினார்னு பார்த்தோம்னா, ஒரிஜினலா சொல்லக்கூடியது என்னன்னா, ரெண்டு ரெண்டு பேர்னு பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒற்றுமையில் ஏதாவது வேறுபடலாம். 3 பேருன்னு தான் எப்படியும் மெஜாரிட்டி ரெண்டாவது கிடைக்கும்ல, அதற்காக 4லிருந்து 3ஆக மாற்றப்பட்டது. The most important, சரியா? அதுக்கு அடுத்து பல போட்டித் தேர்வில் கேட்ட ஒரே கேள்வி board of control. Sir board of கண்ட்ரோல்னா என்ன சார்? கட்டுப்பாடு வாரியம் அல்லது குழு. சார் கட்டுப்பாடு வாரியம்னா என்ன சார்? அப்ப பிக்து என்ன பண்றாருன்னா, கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் இருக்கு, அவர்களோட வேலை வணிகத்தை என்னென்னலாம் செய்யறாங்களோ அதை ஒழுங்குமுறை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி ஏதாவது நம்ம பண்ணணும்னு சொல்லி பிக்து என்ன பண்றாருன்னா போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்குறார். இந்த குழுவுல மொத்தம் 6 பேர், 6 உறுப்பினர்களை கொண்டு இவர்களின் வேலை என்னன்னா to monitor the affairs in India. அப்ப பிரிட்டிஷ் இந்தியா கம்பெனி இந்தியாவில் என்ன பண்றாங்கன்னு என்ன பண்ணது? கண்காணிப்பது. ஒன்றும் கிடையாது. அப்ப கோர்ட் ஆஃப் டைரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா வணிக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்த பண்ணுவார்கள். போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் கட்டுப்பாடு வாரியம் அல்லது குழு, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அரசியல் ரீதியாக என்னென்னலாம் காணப்படுகிறதோ அதை பண்ணுவாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? கம்பெனியா இருந்தது, இப்போ அரசியல் ரீதியாக கொண்டு வராங்க. அப்படியே அடுத்த சட்டத்துல என்ன கொண்டு வருவாங்க? நிலத்தை அப்படியே பரப்புவாங்க, அப்படியே ஒண்ணு ஒண்ணா பிடிப்பார்கள். அதை தான் இங்க சொல்ல வராங்க. அப்ப போர்டு ஆஃப் கண்ட்ரோல்னு ஒரு விஷயம் உருவாக்கப்படுகிறது. 6 பேர் கொண்ட குழு. அவர்கள் மிக மிக முக்கியமான நோக்கம் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன்ஸை செய்வது. அது கீழே கொடுத்துருப்ப என்னெல்லாம் செய்யறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமானது பாயிண்ட். என்னன்னு சொல்லிட்டேன் உனக்கு போன இதுல நான் சொல்லிட்டேன், வங்காளத்துக்கு கீழே தான் பம்பாயோ மெட்ராஸும் செயல்படும். அதை தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இங்கே கொடுத்துருப்போம். அப்ப என்னென்னலாம் பிரிட்டிஷோட படைகள் காணப்படுகிறதோ இந்தியாவில், அது முழுமையாக ஆளுநர் கட்டுப்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் எல்லா அதிகாரமும் கரெக்டாக கொடுக்கப்படும். இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா பிரிட்டிஷ் எல்லையை பரப்புறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு பாருங்க. இதுல மிச்சம் என்னெல்லாம் காணப்படுதுன்னு நான் சொன்னேன்னா அதை தான் இதுல பார்க்க போறோம். இப்ப அங்க பாருங்க, நான் சொன்னேன்னா அப்படியே தமிழ்ல பாருங்க, வணிக ரீதியாக அரசியல் செயல்பாடுகள். வணிக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தை யார் பார்ப்பாங்கன்னு சொன்னேன்? கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், இயக்குனர் குழு தமிழ்ல. பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் யார் பார்ப்பாங்கன்னு சொன்னேன்? Board of control. இன்னும் தேவைன்னா டேப்லர் காலம் மாதிரி இருக்கும், நம்ம என்ன பண்ணலாம், அழகா ரெப்ரசன்டேஷன் பண்ணிக்கலாம். அவங்களோட வேலை என்னன்றதை இங்க கொடுத்துருக்காங்க பார்.
அதான் இப்போ சொன்னல, அந்த பாயிண்ட் தான் கீழே இருக்கும். இவங்கள மிக முக்கியமான வேலை என்னன்றதை கொடுத்துருக்காங்க பாரு. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், அடிக்கடிக்கு கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தோன்னா, சிவில் உரிமை, இராணுவத்தில் இருக்கக்கூடியது, வருவாய் முழுமையாக போர்ட் ஆஃப் கண்ட்ரோலிடம் வந்தது. அப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் சிவில் ரீதியாக என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்கிறார்களோ, இராணுவ ரீதியாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்களோ, வருவாய் ரீதியாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்களோ, அது முழுமையாக போர்ட் ஆஃப் கட்டுப்பாடு வாரியத்திடம் கொடுக்கப்பட்டது. முழு கண்ட்ரோல் இவங்களது தான். சரியா? இப்போ அதுக்கு அடுத்து பாரு, இதுல என்னெல்லாம் மிக முக்கியமானது, கன்க்ளூஷன் என்னன்றதை நம்ம கொடுத்துருக்கோம். இது ரொம்ப முக்கியமானது, இதுவும் கேட்ட கேள்வி. பிரிட்டிஷின், அப்ப பிரிட்டிஷின் இந்தியாவில் பிரிட்டிஷின் உடைமைகள் என்னன்னு சொன்னாங்க. அப்படின்னு என்ன சார்? இதுதான் இந்தியானா பிரிட்டிஷ் இதுதான் வச்சுப்போமே கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி. அப்ப கிழக்கிந்திய கம்பெனியின் நிலம் என்னன்னு சொல்லப்பட்டது, அந்த பாயிண்ட் இது. சரியா? ரெண்டாவது கம்பெனியோட அஃபியர்ஸ். கன்க்ளூஷன் என்னன்னு பார்த்தோன்னா, அவரால் பிக்து என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது முழுமையாக செய்தார். சரியா? அப்போ இதுதான் பிக்து இந்திய சட்டமானது. அடுத்தபடி நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுவோம், அடுத்த இருக்கக்கூடிய ரெகுலேஷன்ஸ் ஆக்டை நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே படிப்படியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.